அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாத பௌர்ணமி நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். அந்த வகையில் வருகின்ற July 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாத பௌர்ணமியானது வருகின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த July 21ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி மாத பௌர்ணமியானது July 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் July 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. கடகராசியை சேர்ந்தவர்கள் உங்களின் சொந்த வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் நீங்கள் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராசியிலேயே உருவாகக்கூடிய புத ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகத்தால் நன்மை அதிகரித்தும். யோசித்து பேசக்கூடிய செய்யக்கூடிய செயல்களில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். உங்களின் திட்டங்களுக்கு முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அதற்கான மதிப்பும் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உறவினர்களினால் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக கடன் வாங்கும் நிலை உண்டாகலாம். வேலை தொழிலில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் கூடியுள்ளதால் மகாலட்சுமி யோகமும் தேடி வர போகிறது. முன்னேற்றம் மிகுந்த நாட்களாக திகழப் போகிறது. நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் மேலோங்கும். மனம் மற்றும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மன உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து வேலைகளிலுமே வெற்றியை பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய நகைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ராசியில் ஜென்ம சூரியனின் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். மேலும் உங்களது உடல் ஆரோக்கியம் அவ்வப்பொழுது பாதிக்கப்படலாம். உடல் வலி, வயிற்று பிரச்சனைகள் போன்றவற்றை போன்றவற்றில் சிரமப்படவும் நேரலாம். இதனால் உங்கள் உணவு மற்றும் அன்றாட பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். பல வகைகளிலுமே அனுகூலமான பலன்கள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாட்கள். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வதும் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக இருப்பீர்கள். சக ஊழியர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காணலாம். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்கள் ஆலோசனைகளுக்கு பெரிதும் பாராட்டு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையானது மகிழ்ச்சியாகவே அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை அகற்றுவார். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளை இல்லாமல் செய்வார். பிள்ளைகள் நிலையில் உயர்வை வழங்குவார். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு பாக்கியத்தையும் அருள்வார். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுந்த வரனானது அமையும். உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதுவரை உத்தியோகம் தொழில் ஆகியவற்றில் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை இந்த காலத்தில் கிடைக்கும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல் நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைக்கு நோய்கள் கட்டுப்படும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களின் கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 23. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 21 மற்றும் 30, ஆகஸ்ட் 3, 11 மற்றும் 12. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றியே உண்டாகும். உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக திகழப் போகிறது. அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கிருந்த அனைத்து விதமான பயங்களும் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். இனி உங்கள் சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உங்களை நிரூபிப்பதற்காக தெளிவாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு வெற்றி அடைவீர்கள். லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் குரு மங்கள யோகம் உண்டாகும். உங்கள் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். காவல், இராணுவம், தீயணைப்பு துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு உயரும். முயற்சி ஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 23 மற்றும் 24, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 20, 26 மற்றும் 29. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் பாக்கிய அதிபதி பஞ்சம அதிபதியும் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகள் நடைபெறும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் திரும்பவும் வரும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இவை இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய அளவு லாபம் கிடைக்கும். உங்கள் எதிர்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மழலை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 24 மற்றும் 25, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 23 மற்றும் 29, ஆகஸ்ட் 11 மற்றும் 14. மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் பௌர்ணமியானது ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு.
ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரை நீடிக்கிறது. எனவே ஆடி மாத பௌர்ணமி அன்றைக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை கிரிவலம் செல்லலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.